வணக்கம். அரசியல் A To Z. Thiru Muniyappan Duraisamy, அரசியல் ஆலோசகர். மக்கள் சக்தியே மகாசக்தி. பனிரெண்டு மணி நேரத்தில் தெருவுக்கு வந்த ஷேக் ஹசீனா நாற்பது நிமிடங்கள் தப்பி ஓட கெடுவிதிப்பு. அரசியல் பரிமாற்றம். பங்களாதேஷ் ஆட்சி கவிழ்ந்தது. ஷேக் ஹசீனா ஹெலிகாப்டரில் தனது தங்கையுடன் பறந்து வந்து இந்தியாவில் தஞ்சம். பங்களாதேசத்தில் இராணுவ ஆட்சி. ஷேக் ஹசீனாவின் அரசியல் வாழ்க்கை முடிந்தது. ஷேக் ஹசீனா சாம்ராஜ்யம் அழிந்தது. வங்கதேச பிரதமர் தப்பி ஓடி இந்தியா வந்தார். வங்கதேச தந்தையின் சிலை உடைப்பு. அடித்து நொறுக்கப்பட்ட பிரதமர் மாளிகை. மாளிகையில் புகுந்த போராட்டக்காரர்கள் அரசுக்கு எதிராக போராடியவர்களை சுட்டுக் கொன்று மக்களை அடக்க முயன்றதால் மக்கள் கொந்தளிப்பு. தேர்தல் முறைகேடு, இடஒதுக்கீடு. வங்கதேச பிரதமர் ராஜினாமா செய்துவிட்டு தப்பி ஓடி இந்தியாவில் தஞ்சமடைந்தார். மக்களை சரியாக கையாளாமல் வங்கதேசத்தில் மக்கள் புரட்சி போராட்டம் துவங்கி கலவரமாக மாறியது. மாணவர்கள் போராட்டம் ஐந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தீவிரமடைந்து பெரிய கலவரமாக மாறியது. பிரதமர் ஷேக் ஹசீனா பிரதமர் பதவியை ராஜினாமா செய்து தப்பி ஓட்டம். மக்கள் பிரதமர் மாளிகையை சூறையாடினார்கள். இராணுவம் ஆட்சி பொறுப்பை ஏற்றுள்ளது. தப்பி ஓடி வந்த ஷேக் ஹசீனா அவர் தங்கை இந்தியாவில் தஞ்சமடைந்துள்ளார்கள். அவாமி லீக் கட்சி கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் ஆட்சியில் இருந்தது. தொடர்ந்து மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வந்த ஷேக் ஹசீனா மீது மக்கள் எதிர்ப்பு கிளம்பியது. மக்கள் அதிருப்தி, தய தனியார்மயம், தேர்தலில் முறைகேடு, எதிர்க்கட்சி தலைவர்கள் மீது வழக்கு, கைது, கொலைகள், எதிர்ப்பே இல்லாமல் ஆட்சியை கைப்பற்றியதாக புகார்கள். ஐந்தாவது முறையாக பிரதமரான சூழலில் வங்கதேச உயர்நீதிமன்றம் சுதந்திர போராட்ட வீரர்களின் வாரிசுகளுக்கு முப்பது சதவீத இடஒதுக்கீடு. ஷேக் ஹசீனா ஆட்சி ஆட்டம் காண வைத்தது. முப்பது சதவீத இடஒதுக்கீடு ஒரு குறிப்பிட்ட வர்க்கங்கள் பலன் ஏற்படும், அதனால் மக்கள் கொந்தளிப்பு ஏற்பட்டது. இடஒதுக்கீடு எதிர்த்து போராட்டம் ஜூலை வங்கதேச நாடு முழுவதும் ஷேக் ஹசீனாவுக்கு எதிராக எதிர்ப்பு தீவிரமடைந்தது. போராட்டக்காரர்கள் மீது காவல்துறையினர் தாக்குதலில் இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்தனர்கள். போலீஸை ஏவி போராட்டக்காரர்களை கொன்றதற்கு நீதி கேட்டு பல்லாயிரக்கணக்கான மாணவர்கள் போராட்டத்தில் குதித்தனர்கள். வங்கதேசம் முழுவதும் போராட்டம் வெடித்தது. கட்டிடங்கள், வாகனங்கள், அரசு அலுவலகங்கள், ஐம்பதுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர்கள் கொல்லப்பட்டார்கள். காவல் நிலையங்கள் தீ வைக்கப்பட்டன. மக்கள் போராட்டமாக மாறியது. அரசு, காவல்துறை சக்தி இழந்தது. பிரதமர் ஷேக் ஹசீனா தப்பி ஓட நாற்பது நிமிடங்கள் கெடு விதிக்கப்பட்டது. ஷேக் ஹசீனா தனது தங்கையுடன் தப்பி ஓடி இந்தியாவில் தஞ்சமடைந்தார்கள்.
ஷேக் ஹசீனா ஆட்சியை இழந்ததற்கு முக்கிய காரணம் அதிகார ஆக்கிரமிப்பு, அடக்குமுறை, முறையான தேர்தல் நடத்தாதது, எதிர்க்கட்சி மீது வழக்கு, தேர்தல் முறைகேடுகள், எதிர்க்கட்சியினர்கள் கொலை, இடஒதுக்கீடு என்ற பெயரிலே குறிப்பிட்ட வர்க்கங்கள் ஆக்கிரமிப்பு, எதிர்ப்பு இல்லாத ஆட்சியை விரும்பிய ஷேக் ஹசீனா சொந்த நாட்டு மக்களாலே நாட்டை விட்டு விரட்டி அடித்து விட்டார்கள். நன்றி, வணக்கம்.